இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு கூம்பு, அரைக்கோளம் மற்றும் உருளை ஆகியவை சம அடிப்பரப்பினை கொண்டுள்ளது. கூம்பின் உயரம் உருளையின் உயரத்திற்கு சமமாகவும் மேலும் இவ்வுயரம் அவற்றின் ஆரத்திற்கு சமமாகவும் இருந்தால் இம்மூன்றின் கன அளவுக்கிடையே உள்ள விகிதம் என்ன? இதுதான் கோன், இது 6, இது H. அடுத்து அரைக்கோளம், இதான் வந்து R. அடுத்து உருளை, இது R, இதுவும் R, இது வந்து H. அவங்க சொல்கிறாங்க இது மூணுலேயுமே இருக்கக்கூடிய அடிப்பரப்பு வந்து சேம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஓகேவா, இதான் வந்து உருளை. ஸ்பியர் இருக்குல்ல, ஸ்பியரில் இதுதான் வந்து இது. ஓகேவா? ஸோ அது சேமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கோனில் இதான் வந்து இது. ஓகேவா? இப்போ உருளையோட அடிப்பரப்பு பார்த்தீங்கன்னா இதுதான். அடுத்து அரைக்கோளத்தோட அடிப்பரப்பு என்னது? இதுதான். கூம்போட அடிப்பரப்பு என்னது? இதுதான். இது மூணுமே என்னது? சேம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது மூணுக்கும் கன அளவுக்கான விகிதம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ கன அளவு கண்டுபிடிக்க கோனுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா வால்யூமுக்கு 1/3 pi r square h. ஸ்பியருக்கு 2/3 pi r cube, சிலிண்டருக்கு பை ஆர் ஸ்கொயர் ஹச். ஓகேவா? அவங்களே கொஸ்டினில் கொடுத்துட்டாங்க இந்த ரெண்டு ஹைட்டும் சேம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சேம், அது நம்ம ஃபர்ஸ்ட் லைனை வச்சு சொல்லிடலாம். எல்லாத்துக்குமே அடிப்பரப்பு சேம்னு சொல்கிறாங்க. அப்போ ஆர் எல்லாத்துக்குமே என்னது? சேம். கொஸ்டினில் அடுத்த லைனை சொல்லியிருக்காங்க ஹைட் என்ன அளவோ அதே தான் ரேடியஸும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? 3 பை இப்போ மூணுலேயுமே பை சேமனாக இருக்குது, பையை நான் அடிச்சிடுறேன். ஓகேவா? மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆர் ஸ்கொயர் இருக்குது, ஆர் ஸ்கொயர் இங்கே 3 ஆர் இருக்குது. ஸோ கியூ மட்டும் அடிச்சிட்டோம்னா வெறும் 2 ஆர் போயிடும், வெறும் ஒரு ஆர் மட்டும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ரேடியஸும் ஹைட்டும் சேம் அப்படின்னு கொஸ்டினில் கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே ஹைட் இருக்குது, இங்கே ஹைட் இருக்குது, இங்கே ஆருக்கு போல நம்ம அச்சுன்னு சொல்லலாம். ஸோ மூணையுமே என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம். ரிமைனிங் என்ன இருக்குன்னு பாரு, 1/3 is to 2/3 is to 1. எதுவுமே இல்லைன்னா பை 1 அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ எல்சிஎம் எடுக்கிறேன். எல்சிஎம் எடுத்தோம்னா 1/3 is to 2/3 is to 3/3. கீழே மூணுமே சேமாக இருக்குது, டினாமினேட்டர் சேமாக இருந்தால் அதை அடிச்சு விட்டுடலாம். ரிமைனிங் என்ன இருக்குன்னு பாருங்கள், 1:2:3. இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர். Thank you for வாட்சிங்.